அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. சகரியா 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் அதற்கும் அதை சுற்றிலும் அக்னி மதிலாயிருந்து அதன் நடுவிலே மதிலாயிருப்பேன். ஆண்டவர் நம்மை சுற்றிலும் ஒரு அக்னி மதிலாயிருக்கிறாராம். என்ன அற்புதம்! ஆண்டவர் அக்னி மதிலாயிருக்கிறார். அக்னி மதிலாக இருக்கும் பொழுது எந்த தீமைகள் நம்மை தாண்டி வர முடியும்? மாணவர்களே, உங்களை சுற்றிலும் ஒரு அக்னி மதிலாக இருக்க வேண்டும். யாத்திரா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின் மோசேயிடத்தில் அக்னியின் மத்தியிலே இருந்து ஆண்டவர் பேசினார். அக்னி தேவ பிரசன்னத்தை குறிக்கின்றது. அக்னி தேவன் வழிநடத்துகிறதை குறிக்கின்றது. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அக்னி ஸ்தம்பத்திலே இருந்து வழிநடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அக்னி ஸ்தம்பத்திலே இருந்து ஆண்டவர் வழிநடத்தினார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே அக்னி ஸ்தம்பத்திலே அவர்களை வழிநடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அக்னி தேவ பிரசன்னத்தை குறிக்கிறது, தேவ சமூகத்தை குறிக்கிறது. இந்த அக்னி உங்கள் மேல் இறங்கும் பொழுது ஒரு பெரிய பாதுகாப்பு தேவன் கொடுக்கிறவராய் இருக்கின்றார். அன்பானவர்களே, அக்னி உங்கள் மேல் இறங்க வேண்டும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களை படித்து பார்க்கும் பொழுது கடவுளுடைய பிள்ளைகள் 120 பேர்கள் கூடி ஜெபித்த பொழுது அக்னி இறங்கினது. அந்த அறை முழுவதிலும் இறங்கினது, அவருடைய நாவிலே இறங்கினது. உங்கள் மேல் அந்த அக்னி இறங்கும் பொழுதுதான் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருப்பார் ஆண்டவர். முக்தி ஆசிரமம் என்று சொல்லி பூனாவிலே ஆசிரமத்தை அமைத்தார்கள் பண்டித ராமாபாய் அவர்கள். ஒரு நாள் அவர்கள் அமைத்திருந்த அந்த இடம் தீப்பற்றி மேலே எரிந்து கொண்டிருந்தது. தீயணைக்கும் வீரர்கள் ஓடி வந்தார்கள். தீயை அணைத்துக் கொண்டே இருக்க அணைக்கவே முடியல. என்ன என்று சொல்லி பார்த்த பொழுது அங்கே அவர்கள் நடத்தி கொண்டு வந்த அனாதை பிள்ளைகள், விதவைகள் அங்கே கூடி அந்நிய பாஷைகளை பேசி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறது ஜெபம் அக்னியாக மேலே எரிந்தது. தீயணைக்கு படை வீரர்கள் ஓடி வந்து ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். உங்களுக்கு ஒரு அக்னி மதிலாயிருந்து உங்களை ஆண்டவர் பாதுகாப்பார், உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த அக்னியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அக்னி உங்களோடு பேசும், உங்களை வழிநடத்தும். உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். உள்ள அக்னி மதிலாயிருந்து நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று மன்றாடுகிறேன். ஒரு தீங்கு வர வேண்டாம், ஒரு நாசமோசம் வர வேண்டாம். இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து பாதுகாத்தது போல அக்னி மதிலாயிருந்து சுற்றிலும் வேலி வைத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.